அளவு பிளவுஸ் இருந்தால் போதும், நீங்கள் சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்து பிளவுஸ் வந்து கட் பண்ண முடியும். எப்படி அது அளவு பிளவுஸை வச்சு நீங்கள் வந்து சூப்பராக பிளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சாதா பிளவுஸு, அதுவும் வந்து நேர் கட்டிங் எப்படி வந்து பண்ணுறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மீட்டர் பிட்டு, இந்த ஒரு மீட்டர் செக்குடு போட்ட மாதிரி நமக்கு வந்து இருக்குது. இதில் வந்து நான் வந்து கீழே வந்து இப்படி வந்து நாலாக மடித்து போட்டுறேன். போட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து விட்டுறலாம். இல்லை இதுவே வந்து கொஞ்சம் எச்சமிச்சா இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் இது வந்து நமக்கு ஒரு ஈவன் பண்ணி கட் பண்ணிக்கிறதுக்காக விட்டுறலாம். அப்புறம் மடித்து தைக்கிறதுக்காக இந்த லைன் வந்து நான் போடுறேன். இப்போ அளவு பிளவுஸ் வச்சு நம்ம வந்து போட்டுக்கலாம். அளவு பிளவுஸில் உள் பக்கமாக திருப்பிக்கோங்க, கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கை பகுதியை வந்து திருப்பி விட்டுட்டு நான் எப்படி கை வந்து அந்த கோட்டு மேலேயே வைக்கிறேனோ அதே போல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்புறம் மேலே இந்த பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் கரெக்டாக இது போல் எடுத்து விட்டுட்டு இந்த இடத்துலையே பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு, இது வந்து நமக்கு ரெடி அளவு, ஓகேங்களா. அடுத்தது இந்த டாட் வருது பார்த்தீங்களா, இந்த டாட்டை இப்படி வந்து திருப்பி விட்டுட்டு இந்த இடத்த நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே போல் வந்து உள் பக்கமாக இப்படி வந்து திருப்பி விட்டுட்டு அந்த பிசுறு வர இடத்துலையுமே வந்து ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கலாம். நம்ம மார்க் பண்ண பிளேஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து லைன் போட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சைடு கட் பண்ணிட்டு மடிச்சு தைக்கிறதுக்கு உண்டான அளவையும் கட் பண்ணிட்டு இப்போ நம்ம குடஞ்சதுக்கு வந்து வெட்டி விட்டுடலாம். இந்த கீழே ஈவன் பண்ணுறதுக்காக வச்சதையும் கரெக்ட் பண்ணி கட் பண்ணிடலாம். இது வந்து நமக்கு செக்குடு டைப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. அடுத்தது கீழ் வந்து மடித்து தைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் பட்டையாக பெருசாக வந்து மடிப்பேன். அதனால் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுருக்கிறேன். அடுத்தது இந்த பேக் பார்ட் ரெண்டும் இருக்குது இல்லைங்களா, அந்த பேக் பார்ட் ரெண்டையும் இதே போல் வந்து ஒன்றா வச்சுட்டு இதோட பேக் சைடில் கீழ் பகுதியில் சென்டர் வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ ஷோல்டரோட ஷோல்டர் ரெண்டையும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு அதோட சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணிடுறோம். இப்போ இந்த எடுத்த அளவை வந்து இந்த மாதிரி எடுத்த அளவை இந்த இடத்துல நம்ம வந்து வச்சு மார்க் பண்ணிக்கிறோம்.
இப்போ மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ப்ளவுஸோட உயரம் அது வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம வந்து சென்டர் அளவு வந்து மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த சென்டர் அளவு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு நம்ம இந்த கழுத்து பகுதியை எப்படியே கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக வந்து வந்துடும். இப்போ இந்த சைடில் நம்ம இந்த கழுத்து பகுதி வந்து கரெக்டாக மார்க் பண்ண பிளேஸில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கழுத்து போர்ஷன் வந்து வந்துடும். சேம் அதே போல் நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் அளவில் மட்டும் நம்ம வந்து விட்டுறோம். இப்போ கால் இன்ச் அளவில் விட்டாலுமே நமக்கு வந்து இந்த நெக் போர்ஷன் இப்படி கரெக்டாக வந்து வந்துடும். அதனால வந்து நமக்கு கால் இன்ச் அளவில் விடலை, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தள்ளி வச்சுருக்கோம், கழுத்து வந்து இன்னும் அகலமாக வரும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க தேவையே கிடையாது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் கால் இன்ச் விட்டுட்டு கீழே இடுப்புக்கிட்ட கரெக்டாக வச்சுட்டு மேலே ஆம்கோல்லேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச் அளவில் வந்து கிளாத் விட்டுட்டு இப்போ ஆம்கோல் வளைவு வந்து எடுக்கிறேன். இப்போ ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல சரியாக நம்மளோட விரலை நடுமதியில் வச்சுட்டு இப்படி பேக்கில் திருப்பி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைன் வரைஞ்சிடலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம மார்க் பண்ணிருக்கிற அளவில் கரெக்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இதோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் போடுறதுக்கு நான் இதை வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம முன்னாடி முன்பாகத்தை கரெக்டாக இதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் அளவு போடுற ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அயன் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து அளவு போடுங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நெக் போர்ஷன் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் மேலே வந்து அந்த ஷோல்டருக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி பீஸ் வர இடத்துல வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ளவுஸை அப்படியே ஒரு கால் இன்ச் வந்து நகர்த்திடுறேன் மேலே.
இந்த சைடில் ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு அதே போல் இந்த சைடில் ஆம்கோல் கிட்ட இருந்தும் ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். பட்டியிலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச் அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கிளாத் வந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை நகர்த்தும் போதே நமக்கு இங்கே கொக்கி பீஸ்க்கு தேவையான அளவுக்கு வந்து கிடச்சிரும். இந்த பட்டியிலேருந்து கீழே ஒரு கால் இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். எப்படி வந்து பேக் பார்ட்டில் ஆம்கோலோட வளைவு எடுத்தோமோ அதே போல் ஃப்ரண்ட் பார்ட்லையும் ஆம்கோலுக்கு மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல நம்மளோட மூணு விரல் வச்சுட்டு அதை அப்படியே வந்து அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் ஆட்டை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு மடிச்சுட்டு அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுலையும் ஷோல்டர் சென்டர் வந்து கரெக்ட் பண்ணி வச்சுட்டு மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன், கீழே வரும்போது ஒரு சின்ன ஒரு லைன் கிராஸ் வந்ததுக்கப்புறமே ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இதுதான் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டோட அளவு. இப்போ இதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு.
நீ ஒரு சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதே போலவே வந்து நம்ம வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம இதே அளவில் கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஆ சரி சார்.
இப்போ நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து இதே போல் ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வருதா, குடஞ்ச பாகம் கரெக்டாக வருதா, இந்த நெக் போர்ஷன் கிட்ட கரெக்டாக வருதா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து விட்டுடலாம். இதில் வர அளவுகள் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு வந்து கிளாத் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் ஃபோல்டு பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து நமக்கு ஒரு கால் இன்ச் அளவில் தான் வந்து தேவைப்படும். அதனால் வந்து கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு ஒரு அரை இன்ச் அந்த அளவுக்கு மட்டும் விட்டுட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இந்த பிசுறு வருதுன்னா இந்த பிசுறுல இருந்து ஒரு கால் இன்ச் அளவு மேலே இது வந்து பிசுறு நமக்கு கீழே பார்த்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து பிசுறா மேலே பார்த்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கணும். அடுத்து இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் இதுக்கு இடையில வந்து குடஞ்ச மாதிரி விட்டுட்டு இப்படி நம்ம வந்து கொடுத்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொக்கி பீஸ், we piece இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு இந்த சைடில் இருக்கிற கிளாத் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நம்ம கொக்கி பீஸ்க்கு மீ பீஸ்க்கு எடுத்துக்கலாம். அப்புறம் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே கிராஸ் பீஸ் கிராஸில் தான் வந்து கட் பண்ணணும். அதனால் வந்து கிராஸ் கரெக்டாக வர மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய பீஸாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு நாலு பீஸ் இருந்தாலே வந்து போதும். சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு வந்து தேவைப்படும். ஒரு ஒரு இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது நேர் கட்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம். இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.